எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடூழி வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்கள் கனவுகளும் லட்சியங்களும் விரைவில் ஈடேற வேண்டும் என்று நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவுக்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா எடுத்தோன்னே சுடுதண்ணி வச்சிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இதுக்காக தாங்க நம்ம யூஸ் பண்ணுற scrub, steel scrub, normal scrub. இது வந்து கொஞ்சம் அடிப்பிடித்த பாத்திரம் இது மாதிரி தேய்க்கிறதுக்கு இது நல்லா உதவும். நம்ம இந்த யூஸ் பண்ணுற ஸ்க்ரப்பு எப்பயும் ஈரம் இல்லாமல் நல்லா காஞ்சி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டீல் ஸ்க்ரப் யூஸ் பண்ணும்போது பாத்திரங்களோட கேப்பில் ஏதாச்சும் இந்த மாதிரி துகள்கள் ஏதாச்சும் போய் சிக்கி இருக்குதான்னு ரொம்ப நல்லா பார்த்து கழுவி வைங்க. இந்த மைனூட்டான இது வந்து நம்மளுடைய சாப்பாடு தட்டு கேப்பு இதில் இருந்து நம்ம வயிற்றுக்குள்ளே போகிறதுக்கு கூட நிறைய சான்சஸ் இருக்குது. சரி, இப்போ எதுக்கு இதை சொல்ல வரேன்? இந்த பாத்திரம் கழுவுற இதில் இருக்க பாக்டீரியா நம்மளுடைய டாய்லெட் சீட்டில் இருக்கிறதோட அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு நன்மை செய்கிற பாக்டீரியாவும் இருக்குது, தீமை செய்கிற பாக்டீரியாவும் இருக்குது. இப்போ தயிரில் இருக்க பாக்டீரியா வந்து நம்மளுக்கு நன்மை செய்கிறது. அதனால தான் பால் சேராதவங்களுக்கு கூட தயிர் சேரும். பாலாக குடிக்காதீங்க, ஆனால் மோராக குடிங்க. நெய்யை உருக்கி நீரை பெருக்கி தயிரை மோராக்கி குடிங்க. அதுவும் இந்த வெயில் காலத்துக்கு மோர் குடிங்க, ஜீரகம் போட்டு குடிங்க, கருவேப்பிலை போட்டு குடிங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் திருப்பி உங்களை ரெக்வஸ்ட் பண்ணிக்கிறேன், 12லேருந்து 3 மணி 4 மணி வரைக்கும் கூட தயவு செய்து வெளியில் போகாதீங்க. அதுவும் 60 இயர்ஸ் 50 இயர்ஸ் மேலே இருக்கிறவங்க, வயதானவர்கள் யாரும் போகாதீங்க ப்ளீஸ். இப்போ இன்னும் இப்போ சமீபத்தில் ஆய்வில் சொல்லியிருக்காங்க, உலக மக்கள் தொகையில் இருக்கிற அளவு பாக்டீரியா இந்த ஸ்க்ரப்பில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் அடிக்கடி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் பேக்கிங் சோடா, கொஞ்சம் கல் உப்பு. உங்களுக்கு நல்லா தெரியும், உப்பு வந்து ஒரு சிறந்த கிருமி நாசினி.
எப்பயுமே இதை நல்லா கொதிக்கிற தண்ணியில் க்ளீன் பண்ணி, அடிக்கடி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சால்மோனெல்லா அப்படின்னு ஒரு பாக்டீரியா இருக்குது. அது வந்து தீமை செய்கிற பாக்டீரியா. அது வந்து இந்த பாத்திரம் கழுவுற ஸ்க்ரப்பில் இருக்குதுன்னு ஒரு சமீபத்திய ஆய்வில் சொல்லியிருக்காங்க. அது உங்கள் உடல் நலத்தை பாதிக்கும். அதனால் இந்த மாதிரி எப்பயும் ஸ்டெர்லைஸ் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். வெயில் காலத்தில் இந்த மாதிரி முட்டை வாங்கும்போது அதை ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு, கெட்டு போகாமல் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி வேப்பந்தழைகள் போட்டு ஸ்டோர் பண்ணி வைங்க. ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது வெயில் காலத்தில் முட்டை கெட்டு போகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். வெயில் காலத்தில் ரேஷஸ் வரும். அதுக்கு இந்த மாதிரி வேப்பிலை, குப்பை மேனி இப்படி இருக்கும். இதோட பூக்கள் வந்து இப்படி இருக்கும். குப்பை மேனி நம்மளுடைய மேனியை நல்லா வச்சுக்கிறதுக்கு உதவுது. குப்பை மேனி சிறந்த மருத்துவ பலன்கள். இந்த வெய்ய காலத்தில் சில சமயம் ரேஷஸ் வரும். அந்த இடம் அப்படியே ஒரு மாதிரி ரேஷஸ் வந்து கருப்பாயிடும். அந்த ரேஷஸ் வந்த இடத்துல இந்த வேப்பிலை, குப்பை மேனி இலை, மஞ்சள், உங்களுக்கு பச்சை மஞ்சள் கிடச்சா வச்சு அரைச்சி அந்த இடத்துல போடுங்க. இல்லைன்னா நல்லா ஆர்கானிக் மஞ்சள் தூள், கலப்படம் இல்லாத மஞ்சள் தூள், இல்லடி விரலி மஞ்சள் இருந்தால் அதை தண்ணியில் ஊற வச்சு இதோடு அரைச்சி போடுங்க. அந்த ரேஷஸ் சரியாயிடும். அதுக்கப்புறமும் அந்த இடம் கருப்பாக, தோல் கருப்பாக இருந்து ஒரு மாதிரி இச்சிங் இருந்தால் இதையே தொடர்ந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு சரியாயிடும். ட்ரை பண்ணி பாருங்களேன். நாம் வீட்டில் ஏதாச்சும் பலகாரங்கள் செஞ்சுருப்போம். பூரி, பஜ்ஜி, போண்டா, யாராச்சும் கெஸ்ட்டு வந்தப்போ வடை இதெல்லாம் போட்டிருப்போம். அந்த எண்ணெய் அடியில் கசடு இருக்கும். அதை எப்படி தான் ஃபில்டர் பண்ணாலும் அந்த மைன்யூட் டஸ்ட் இருக்க தான் செய்யும். அதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன்.
இந்த மாதிரி ஒரு ஃபில்டர் வச்சுட்டு காட்டன் வச்சு ஃபில்டர் பண்ணிங்கனாலும் எல்லா டஸ்ட்டு போயிடும். அல்லாட்டி இந்த மாதிரி ரீயூசபிள் டிஷ்யூ வச்சு ஃபில்டர் பண்ணாலும் அதில் இருக்க மைன்யூட் டஸ்டெல்லாம் வந்துடும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி ரீயூசபிள் டிஷ்யூ இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி காட்டன் வச்சு ஃபில்டர் பண்ணுங்கள். நான் இன்றைக்கி இதை வச்சு தான் ஃபில்டர் பண்ண போகிறேன். ஆயிலில் இருந்த மைன்யூட் டஸ்டெல்லாம் தோ இங்கே இருக்க ரீயூசபிள் டிஷ்யூலேயே ஃபில்டர் ஆகிக்கிச்சு. ஆயில் பார்த்திங்கன்னா கிளியராக இருக்கும். காட்டன் வச்சு பண்ணிங்கனாலும் ஆயில் நல்லா கிளியராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். வெயில் காலத்தில் நம்ம வாங்குகிற காய்கறிகள் வாடி போயிடும். இந்த மாதிரி கருப்பாக கூட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அழுகி போகக்கூட ஆரம்பிக்கும். வாடி போன காய்கறிகளை கொஞ்ச நேரம் சில் வாட்டரில் கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்ல சில் வாட்டரில் வச்சு எடுத்திங்கன்னா ஃப்ரெஷ் ஆகிடும். இந்த மாதிரி காய்கறிகள் வாங்கினதுக்கப்புறம் எப்பயும் இந்த மாதிரி ஹெட்டும் டெய்லும் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காய்கறிகள் ரொம்ப நாள் கெட்டு போக மாதிரி. இந்த மாதிரி கேரட், முள்ளங்கி இதெல்லாம் வாங்கும்போது வெண்டைக்காய் இப்படி ஹெட்டும் டெய்லும் கட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா காய்கறிகள் ரொம்ப நாளைக்கு வீணாகாமல் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்களேன். இந்த டிப்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தால், பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.